மதுராந்தகம் அடுத்த ஆத்தூர் சுங்கச்சாவடியில் ஆர்ப்பாட்டம் செய்ய சென்ற புரட்சி பாரதம் கட்சியினர் போலீசாரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கிட கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். புரட்சி பாரதம் கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே என்ன நடந்தது? தற்போதைய கள நிலவரம் என்ன?
தமிழகத்தில் ஏப்ரல் 1 முதல் 40 சுங்கச்சாவடிகளுக்கு கட்டண உயர்வு உயர்த்தப்பட்டது. இதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி மற்றும் மதுராந்தகம் அடுத்த மாவட்ட எல்லையான அச்சரப்பாக்கம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் சுங்கச்சாவடி கட்டண வசூல் கூடுதலாக விலை வைத்துள்ளனர். இதை கண்டித்து புரட்சி பாரதம் கட்சியினர் அச்சரப்பாக்கம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் ஆர்ப்பாட்டம் செய்ய போவதாக காவல்துறைக்கு மனு கொடுத்துள்ளனர். அதற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கவில்லை. இருப்பினும் புரட்சி பாரத கட்சியினர் அச்சரப்பாக்கம் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் ஆர்ப்பாட்டம் செய்ய கார், இருசக்கர வாகனம் மூலம் செல்கின்ற போது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தொழுப்பேடு என்னும் இடத்தில் மதுராந்தகம் டிஎஸ்பி மேகலா தலைமையில் 3 காவல் ஆய்வாளர் உட்பட 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஆர்ப்பாட்டம்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
செய்ய சென்ற புரட்சி பாரதம் கட்சியினரை தடுத்து நிறுத்தி கைது செய்து முற்படும் பொழுது புரட்சி பாரதம் கட்சியினருக்கும் காவல்துறைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு தனியார் வாகனம் மூலம் புரட்சி பாரத கட்சியினரை கைது செய்து தனியார் மண்டலத்தில் போலீசார் அடைத்தனர். இதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 3 கிலோமீட்டர் அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குமார்.